அதிகாரம் என் மகனே நீ உன் செவியை ஞானத்துக்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமையப்பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியை போல் நாடி புதியல்களை தேடுகிறது போல் தேடுவாயாக அப்பொழுது கத்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறிவும் அறிவை கண்டடைவாய் கத்தர் ஞானத்தை தருகிறார் அவர் வாயின் என்று அறிவும் புத்தியும் வரும் அவர் நீதிமாள்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார் அப்பொழுது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்ளுவாய் ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்மாவுக்கு இன்பமாய் இருக்கும் போது நல் யோசனை உன்னை காப்பாற்றும் புத்தி உன்னை பாதுகாக்கும் அதனால் நீ துன்மார்க்கனுடைய வழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும் அந்தகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு தீமை செய்ய மகிழ்ந்து துன்மார்க்கருடைய மாறுபாடுகளில் கலிகூறுகிறவர்களுக்கும் மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய் தன் இளமயதி நாயகனை விட்டு தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து இச்சகமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரிக்கும் தப்புவிக்கப்படுவாய் அவளுடைய வீடு மரணத்துக்கும் அவளுடைய பாதைகள் மறித்தோரிடத்துக்கும் சாய்கிறது அவளிடத்தில் போகிறவர்களில் ஒருவரும் திரும்புகிறதில்லை ஜீவ பாதைகளில் வந்து சேருகிறதும் இல்லை ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்து கொள்வாயாக செம்மையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள் உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள் துன்மார்க்கரோ பூமியிலிருந்து அறுப்புண்டு போவார்கள் ரோகிகள் அதில் இராதபடிக்கு நிர்மூலம் ஆவார்கள்